எப்படி இருக்கீங்க சின்ன கிருஷ்ணன் அண்ணா? நல்லா இருக்கீங்களா? வாருங்கள். உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. என்ன அண்ணா ரொம்ப பிஸியா? பார்க்கவே முடியல உங்களை. எல்லாம் எல்லா நண்பர்களுக்கும் காட்டு. சூப்பர் பாருமா, சூப்பர்டா. நீ தோல்றா நீ. ஐயோ ஏய் பாருல கஜன் தம்பியா? கஜன் சூப்பர் சூப்பர் சூப்பர், அருமை அருமை. இன்னும் ஒரு நைன் மினிட்ஸ் தான் லைவ் முடிச்சிடலாம். இன்னும் டைம் ஓவர். இதுக்கப்புறம் தேவையில்லாத ஐடியெல்லாம் உள்ள நுழையும். அதனால நம்மளே ஃபாஸ்ட் அடிச்சு ஓடி போயிடலாம். குணாபுரம் பாட்டு கேட்டோம், பாட்டே போடல நீங்க. நான் ரொம்ப வருத்தத்துல இருக்கேன் குணாபுரம் உங்க மேல. நான் உங்க மேல ரொம்ப வருத்தத்துல இருக்கேன் குணாபுரம், ரொம்ப வருத்தமா இருப்பேன். So sad. பாட்டு கேட்டேன், பாட்டு போட்டீங்களா? லா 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 லா. அதான் இந்த அப்படிங்க எங்கே தான் இருக்க? ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். கமெண்ட்ஸ் வரலடா, அதனால தான் நான் அமைதியாக இருக்கேன். சாரி, கமெண்ட்ஸ் வரல. இப்போ போட டக்கு டக்குனாங்கிட்டு. சாரி சாரி சாரி, இருங்க வரேன். எக்கோ எல்லோரும் அவங்கவுங்க ஹார்ட்டை அனுப்பியிருக்காங்க, நான் என்னோட ஹார்ட்டை தான் அனுப்பியிருக்கேன். சூப்பர் சூப்பர் சூப்பர். இருங்க எடுத்துட்டு வரேன். காதல் வெண்ணிலா எடுத்துட்டு வாங்க. கஜன் ப்ரோ போதும், ஹார்ட் அப்புறம் விழுந்துடும் என்னோட ஹார்ட் அப்படிங்கிறாங்க கொடி தம்பி. அக்கா உங்களுக்கு தெரிந்த பாடல் படம்? எனக்கு தெரிந்த பாடல் தெரியுதாமா, ஒரே ஒரு படம் தான். அந்த பாட்டு நான் பாடுறேன் வச்சுக்கோங்க, இந்த கொடி தம்பி தூங்கிருமா. என்ன பாட்டு தெரியுமா பாடுவேன்? இது எல்லாரும் தெரிஞ்ச பாட்டு தான். கண்மணி அன்போடு காதல், அதுதாம்மா பாடுவேன் நானு. தேவதை செல்லக்குட்டி பாய். இருமா பாரு, இருங்க, வெயிட் வெயிட் வெயிட். மாமா ஓகே பாய்டா அப்படிங்கிறாங்க. பாரு வெயிட் நண்பா, லைவ் முடிஞ்சு கால் பண்ணுங்க, கொஞ்சம் பேசணும் அப்படிங்கிறாங்க மணி தம்பி. ஓகே நண்பாங்கிறாங்க கொடி தம்பி. பார்வதி மனைவி பாய்ங்கிறாங்க. எல்லாம் நம்மளுக்கும் பாய்ங்கிறாங்க.
நான் கிழிக்கவே இல்லை.
போச்சு, பாட்டு கேட்டவங்க போறாங்கப்பா. ஐயோ பாவம், அவங்களுக்கே பிடிக்கல போல, மைக்கை ஆஃப் பண்ணி பண்ணிட்டாங்க. எக்கோ நல்லா தான் இருந்துச்சு பாடுங்க. அப்படியா, சரி ஓகே. இல்லை சோபனு ஷர்ட் போட மாட்டானால தான். எப்போ என் தம்பி தூங்கிட்டாரு பாருங்க. கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே.
பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமா? நான் இங்கு சௌக்கியமே. உன்னை எண்ணி பார்க்கையில் கவிதை கொட்டுது, அதை எழுத நினைக்கையில் வார்த்தை முட்டுது. ஓ கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே. பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமா? நான் இங்கு சௌக்கியமே. போச்சு, இந்த நைட்ல கண்மணி எங்க போய் தேடுவேன்? ஓ பொன்மணி வேற தேடணுமா? ஆமா. உண்டான காயம் எங்கும் தன்னாலே மாறி போகும் மாயம் என்ன பொன்மானே பொன்மானே. என்ன காயமான போதும் என் மேனி தாங்கிக் கொள்ளும் உந்தன் மேனி தாங்காது செந்தேனே. எந்தன் காதல் என்னவென்று சொல்லாமல் ஏங்க ஏங்க அழுகை வந்தது. எல்லாரும் ஓடிட்டாங்க. மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனிதர் காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது. நீங்க ஓடுனாலும் நான் தானே பாடுவேன் பாடுவேன் பாடுவேன். அது பாடிக்கிட்டே தானே இப்போ நீங்களும் கேட்கணும் கேட்கணும். அப்பா அப்புறம் பாட்டு வருமா? மணித்தம்பி தூங்கிட்டாரு. அது மாட்ட முடியுமா? மாட்ட முடிஞ்சா கூட இங்க பாடிடலாம். லா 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 லா. அது அவன் மேல ஏறி எடுத்து தட்டிட்டுருவான்பா. ஏய் வந்துருச்சு பாட்டு வந்துருச்சு. மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது.